அனைத்து சிஷ்யர்களுக்கும் வணக்கம். இப்போ பஞ்சாட்சாரத்தை வச்சு எப்படி வசியம் செய்யலாம், அந்த வசியம் செய்கிற முறை எப்படி, அதுக்கு எது மாதிரியான வழிமுறைன்னு நம்ம பார்க்கலாம். ஒரு சக்கரை வரின்னா முதல் வந்து ஆறு கார் சக்கரத்தில் முதல் வந்து பந்தனம்னு ஒன்று போட்டுக்கணும். இது பேர் தான் பந்தனம், புரியுதுங்களா? பந்தனம்னு ஒன்று போட்டுட்டு பந்தத்துக்குள்ள கம் கணபதியே, கம் கணபதியே துணை. நல்லா பார்த்துக்க. பந்தனம் போட்டீங்க, பந்தத்துக்குள்ள கம் கணபதினு போட்டுக்கிறீங்க. அதுக்குள்ள இந்த சக்கரத்தை வஞ்சிக்கிறீங்க. இந்த சக்கரத்தை வந்து வஞ்சிக்கிறீங்க. சக்கரத்துக்குள்ள ஓம் ஸ்ரீயும் ஐயும் கிளியும் சவ்வும் ரீயும் ய நம சிவ, ய ந ம சி வ. ராஜாவுக்கு ராஜாவுக்கு ராணி வசியமாக. இந்த சக்கரத்தை வந்து இப்போ யாரை வந்து நீங்கள் வசியம் பண்ண போறீங்கன்னா முதல்ல வந்து ஆறு காருல பந்தனம் போட்டு இந்த சக்கரத்தை வரைஞ்சிக்கணும். வரைஞ்சிட்டு இந்த மந்திரத்தில் கணவன் மனைவி பேர் எழுதிக்கணும், வசியமாகனு எழுதிக்கணும். இதே சக்கரத்தை ரெண்டு சக்கரம் வரையணும். ரெண்டு சக்கரம் சக்கரங்கள் பார்த்தீங்களா? இது வந்து இரண்டு சக்கரம், இரண்டு சக்கரம் வரைஞ்சிக்கணும். வரைதல் ரெண்டு சக்கரம் வரைஞ்சிக்கணும். வரைஞ்சி பிராண பிரதிஷ்டை பண்ணிக்கணும். பிராண பிரதிஷ்டை பண்ணிட்டு வாசனை திரவியம் தடவிக்கணும். வாசனை திரவியம் தடவிட்டு ரெண்டு பாவை, இப்போ ஆண் பெண் பாவை, ரெண்டு பாவை நல்லா பார்த்துங்க. ஒரு ஆண் பாவை, ஆண் பாவை ஒன்று, பெண் பாவை ஒன்று. நீங்கள் உங்கள் மனசில் எப்படி செய்ய முடியுதோ அப்படியே பெண் பாவை ஒன்று, ஆண் பாவை ஒன்று நீங்கள் செய்யணும். செஞ்சுட்டு பெண் பாவை ஆண் பாவை ஒன்று செஞ்சுட்டு இந்த ரெண்டு ஆண் பாவோட கையும் இந்த பெண் பாவோட கையும் ஒட்டி இருக்கணும். நல்லா கேட்டுக்கங்க, ஒட்டி இருந்துக்கணும். இது ரெண்டு சக்கரம் வஞ்சிருக்கீங்க பார்த்தீங்களா? இந்த ரெண்டு சக்கரத்தை நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த பாவைக்கு மேலே இந்த சக்கரத்தை வச்சுக்கணும். சக்கரம் இங்கே ஒரு சக்கரம், ரெண்டு சக்கரம் வரையறீங்க. ரெண்டு சக்கரத்தையும் ரெண்டு பாவை மேலே வச்சிடுறீங்க. பாவை மேலே போட்டு விளக்கு ஒன்று ஏற்றிக்கிறீங்க. விளக்கு விளக்கு ஒன்று ஏற்றிக்கிறீங்க. விளக்கு ஒன்று ஏற்றிட்டு வாழை இலையில வாழை இலையில அவுள் பொறி கடலை, அவுள் நல்லா கேட்டுங்க, அவுள் பொறி கடலை, அவுள் அவுள் பொறி கடலை, வாழைப்பழம் வெத்தலைப்பாக்கு, வாழைப்பழம் வெத்தலைப்பாக்கு, ஊதுவத்தி தூபதீபம். இந்த ரெண்டு சக்கரத்தை வச்சிருங்க. ரெண்டு ஆண்பா பொன்பா எதில் வைக்கிறீங்க? இந்த ஆண்பா பொன்பாவை முறத்தில் செய்யணும். இந்த ஆண்பாவையும் பொன்பாவையும் முறத்தில் செஞ்சுட்டு காதோல கடுகுமணி, காதோல கடுகுமணி, காதோலை காதோலை கடுகுமணி வந்து ஒன்று வச்சிடணும். முறத்தில் அந்த பொம்மையை செஞ்சுட்டு ஒன்று வச்சுட்டு ரெண்டு சக்கரத்தை மேலே வச்சுட்டு விளக்கு ஒன்று ஏற்றிட்டு வாழை இலை ஒன்று வச்சுட்டு அவுள் பொறி கடலை வச்சு தூபதீபம் காட்டி இந்த மந்திரம் பார்த்தீங்களா? ஓம் ஸ்ரீயும் ஐயும் கிளியும் சவ்வும் ரீயும் யா நம சிவ ராஜாவுக்கு ராணி வசியமாக. இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு ஒரு எதை என்ன போட்டு கொடுக்குறீங்க? தூபதீபம் காமிச்சிட்டீங்க. பொறி போட்டு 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 பொறி இருக்கு பாருங்க, பொரியை போட்டு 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 இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்ல போறீங்க. சொல்லிட்டு இதுக்கு மேலே எலுமிச்சை பழம் கனி பலிக்கு நல்லா கேட்டுங்க. பலி பலி வந்து எலுமிச்சம்பழம் ஒன்று, பூசணி ஒன்று, பூசணி ஒன்று, கோழி ஒன்று, இதெல்லாம் பலி கொடுத்துறீங்க. நூற்றி எட்டு உரு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த பலி கொடுத்துட்டு ஒரு சக்கரத்தை எடுத்து போயிட்டு இந்த பாவையோட ஒரு சக்கரத்தை எடுத்து போய் சுடுகாட்டில் பச்சிருங்க. புனை எரிஞ்ச தலைமோட்டில் பச்சிடுறீங்க. ஒரு எலுமிச்சம்பழம் கனி வந்து பலி கொடுத்துறீங்க. ஒரு எலுமிச்சம்பழம் கனி வந்து பலி கொடுத்து வச்சுட்டு ஒரு எலுமிச்சம் பழம் பலி வந்து கொடுத்துறீங்க. இன்னொரு சக்கரம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த இன்னொரு சக்கரத்தை எடுத்து போயிட்டு அயனார்ப்பன் கோவிலில் கையில் கட்டிடுறீங்க. கையில் கட்டிட்டு அங்கே அவுள் பொறி கடலை சுருட்டி எல்லாமே வச்சுட்டு ஐம்பத்தி ஒரு ரூபா படி கட்டிட்டு வந்துட்டீங்கன்னா கணவன் மனைவி வந்து ஏழு நாள் ஏழு நாளில் வசியமாயிடும்.
இதுதான். இது எந்த ஒரு சூட்சுமத்தையும் நான் மறைக்கலை, எந்த ஒரு சூட்சுமத்தையும் நான் மறைக்கலை. வசி முறை இப்படி ஒரு வசி முறை இருக்குது. ஆண் பா முதல்ல என்ன செய்யறீங்கன்னா ஒரு முறை ஒன்று போட்டு போறீங்க. முறத்தில் வந்து ஆண் பா பொன் பா வைக்க போறீங்க. காதோலை கழுகு பண்ணி வைக்க போறீங்க. ரெண்டு சக்கரத்தை வைக்க போறீங்க. விளக்கு ஒன்று வைக்க போறீங்க. அவள் பொறி கடலை எல்லாமே வைக்க போறீங்க. வச்சுட்டு இந்த வச்சுட்டு நூற்றி எட்டு ஊரு பொறி போட்டு நூற்றி எட்டு ஊரு கொடுக்க போறீங்க. எலுமிச்சை பழம் பலி, பூசணிக்காய் பலி, கோழி பலி கொடுத்துட்டு பாவை ஒரு சக்கரத்தை எடுத்து மட்டும் சுடுகாட்டில் பச்சை போறீங்க. ஒரு சக்கரத்தை எடுத்து மட்டும் ஐநாறு கையில் கட்டிட்டு அவள் பொறி கடலை எல்லாத்தையும் வச்சுட்டு வேலை பார்க்க போறீங்க. இதுதான் செய்முறை. இது யார் வேணாலும் செய்யலாம். இது வந்து யார் வேணாலும் என்ன நினைச்சிட்டு செஞ்சு பாருங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த வேலை நடக்கும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த வேலை நடக்கும். இது வந்து என்னன்னு கேட்டால் சூ சூட்சுமத்தை மறைக்காத ஒரு விஷயம். இது என்ன மை தடவுனா அஷ்டகர்ம மை வச்சுருக்கோங்க. அஷ்டகர்ம மை தடவிக்கிங்க. அஷ்டகர்ம மை இல்லாதவங்க அரகஜா, கோராசனம், புணுக்கு, ஜவ்வாது, கஸ்தூரி, புணுக்கு, பச்சை கற்பூரம் இதெல்லாம் நாட்டு மருந்துகள்லாம் வாங்க வாங்கி இதில் பூசிட்டு பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.